அல்லாஹ் நம் அனைவருக்கும் அல்லாஹுடைய மேலான நெருக்கத்தை தந்தருள்வானாக. அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய முதலாவது பண்பு என்ன தெரியுமா? அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய முதலாவது அடையாளம், அவர்கள் வாழ்க்கையில் அஞ்சு நேர தொழுகையை மிஸ் பண்ண மாட்டார்கள். அவங்களுக்கு ஒரு ஒரு வக்து தொழுகை லேட்டானாலும் அவர்களுடைய கல்பு பதறிக்கொண்டிருக்கும், கல்பு பதறிக்கொண்டிருக்கும். உலகத்தில் அவங்களுக்கு இமாம் ஜமாத் என்றால் ஒரு அலாதியான இன்பம். இமாம் ஜமாத், சுபஹுடைய இமாம் ஜமாத் என்றால் ஓடிக்கொண்டு வருவார்கள். ஷாமுடைய காதை சுலைமான் அல் மகதிசி ரஹிமஹுமுல்லா அவர்கள் அவர்களை பற்றி அவர்களே சொல்லுகிறார்கள். எத்தனை வயதில? தொண்ணூறு வயதிலே சொல்கிறார்கள். சுலைமான் அல் மகதிசி ரஹிமஹுமுல்லா தொண்ணூறு வயதிலே சொல்கிறார்கள், லம் உசல்லி அல் ஃபரீதா முன்ஃபரிதத்தன் இல்லா மர்ரத்தைன். ஏண்ட வாழ்க்கையில இமாம் ஜமாத் மிஸ் ஆனதே ரெண்டே ரெண்டு தடவையாகத்தான் இருக்கும். எத்தனை வயதில் சொல்கிறார்கள்? தொண்ணூறு வயதில் சொல்றார்கள். எனக்கு இமாம் ஜமாத் மிஸ் ஆனது வாழ்க்கையில ரெண்டே ரெண்டு தடவையாக இருக்கும். தொடர்ந்து சொல்கிறார்கள், அதுன்னு நான் நினைக்கிறேன், அதுவும் தொழுத மாதிரி தான் கொஞ்சம் டவுட் ஆகி இருக்குது. அல்லாஹு அக்பர். அன்பானவர்களே, உலகத்தில் எப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்கிறார்கள். சயீத் இப்னு முஸையிப் ரஹிமஹுமுல்லாஹ் அவர்கள் சொல்கிறார்கள், நாற்பது வருடங்களாக எனக்கு முன்சஃப் மிஸ் ஆகவே இல்லை. நாற்பது வருடங்களாக மனிதர்களுடைய பிடரிய நான் தொழுகையில பார்த்ததே இல்லை. அல்லாஹு அக்பர். அன்பானவர்களே, இவர்களெல்லாம் அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தார்கள். அன்பார்ந்த சகோதரர்களே, என்ன சொல்ல வருகிறோம் என்றால், தொழுகை என்பது அவ்வளவு மிக முக்கியமானது. இந்த இந்த மிம்பர் மேடையில் இருந்து சொல்லுகிறோம், இந்த குர்ஆன் ஹதீஸுடைய வெளிச்சத்திலே சொல்லுகிறோம். அன்பானவர்களே, தொழுகையை மண்ணாக்கி வாழ்க்கையில் பரக்கத்துடைய ஒரு துரும்பையும் எதிர்பார்க்க முடியாது. அன்பானவர்களே, சிலர் சொல்கிறார்கள், எங்களுக்கு யாராவது சூனியம் செஞ்சோ தெரியா, யாராவது செவ்வின செஞ்சோ தெரியா, யாருடையாலும் கண்ணூரோ தெரியா, ஆனால் இவருடைய வாழ்க்கையை பார்த்தா சுபஹ் இல்லை, இவருடைய வாழ்க்கையை பார்த்தால் இஷா இல்லை. அன்பானவர்களே, தொழுகையை மிஸ் ஆக்கி தொழுகையை நாங்க உரிய முறையில் தொழாமல் வாழ்க்கையில் பரக்கத்தை எதிர்பார்க்கவே முடியாது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நானும் தான் நீங்களும் தான் இந்த குர்ஆனுடைய வசனத்தை பார்க்கும் பொழுது பயமாக இருக்கிறதே. அல்லாஹ் சொல்லுகிறான், ஃபஹலஃப மின் பஅதிஹிம் ஹல்ஃபுன் அதாஉ ஸலா وَاتَّبَعُوا الشَّهَوَاتِ فَسَوْفَ يَلْقَوْنَ غَيًّا. அல்லாஹ் சொல்லுகிறான், பின்னால் ஒரு கூட்டம் உருவாகுவார்கள், அவர்கள் மனோ இச்சைக்கு கட்டுப்பட்டு தொழுகையை பாழ்படுத்துவார்கள், தொழுகையை பாழ்படுத்துவார்கள். அதாஉ ஸலா என்ற வார்த்தைக்கு தஃசீருடைய விரிவுரையாளர்கள் சொல்கிறார்கள், அவங்க தொழாமிக்க மாட்டாங்க, தொழுவாங்க. எப்படி தெரியுமா தொழுவாங்க? லுகருடைய நேரத்தை அசர் பாங்கு செல்ல அன்னை இன்னைய நீக்கும் போது லுகரை தொழுவாங்க. மகரிபுடைய பாங்கு சொல்ல இருக்கும் போது கடைசி நேரத்துல அசரை வந்து தொழுவாங்க. அல்லாஹ் சொல்லுகிறான், இவங்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? ஃபஸௌஃப யல்கௌன கையா, நரகத்திலே கையா என்ற மிகப்பெரிய ஓட்டையில் அவர்கள் தங்குவார்கள், வீசப்படுவார்கள். தஃசீருடைய உலமாக்கள் சொல்லுகிறார்கள், இவங்க லேட்டாகி தொழுது தொழுது கடைசியில் அப்படியே தொழுகை இல்லாம மாறி விடுவார்கள். அல்லாஹ் என்னையும் உங்களையும் எங்களுடைய குழந்தைகளையும் பாதுகாப்பானாக. எனவே அன்பானவர்களே, தொழுகை என்பது அவ்வளவு முக்கியமானது. அண்மையில் சவுதியுடைய மிகப்பெரிய முஃப்தி முஃப்தி பின் பாஸ் ரஹிமஹுமுல்லா அவர்களிடத்தில் ஒரு மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒரு வாப்பா வந்து சொல்றாரு, முஃப்தி அவர்களே, என் மகன் மௌத்தாகிக்கிறாரு. அப்ப முஃப்தி பின் பாஸ் ரஹிமஹுமுல்லா சொல்கிறார்கள், மகன் மௌத்தானண்டா நீங்க அடக்குங்க. அவர் சொல்றாரு, முஃப்தி பின் பாஸ் ரஹிமஹுமுல்லா அவர்களிடத்தில், எனக்கு பயமாக இருக்குது என் மகனுடைய ஜனாசாவை இந்த கபர்ல வைப்பதற்கு. சொல்றாரு, என் மகன் வாழ்க்கையில அவர் ஒழுங்கான முறையில தொழல்ல, அவர் விட்டு விட்டு தான் தொழுவாரே. நான் நினைச்சேன் இவர் கல்யாணம் முடிச்சதுக்கு பின்னால தொடர்ச்சியா தொழுவாரு, இல்லாட்டி புள்ளகளை பெத்ததற்கு பின்னால உடாம மிஸ் ஆகாம தொழுவார் என்று நினைச்சேன். ஆனா அல்லாஹுடைய ஏற்பாடு, என்னுடைய மகனுடைய ரூஹ் பதினெட்டு வயதிலே அல்லாஹ் எடுத்து விட்டான். இப்பொழுது ஜனாசாவாக இருக்கிறதே. எனக்கு இந்த இந்த தொழாத என்னுடைய மகனுடைய ஜனாசாவை இந்த கபரிலே வைக்க பயமாக இருக்கிறது. இந்த கபரிலே பாம்புகளும் தேள்களும் என்னுடைய மகனுடைய உடம்பை கொத்தி கொதறிக் கொண்டிருக்குமே என்று அழுகிறார்கள். அவர் சொல்கிறார், முஃப்தி பின் பாஸ் ரஹிமஹுமுல்லா, இதெல்லாம் நீங்க மகன் உயிரோடிக்கும் போது யோசிக்கணுமே. அந்த கோடீஸ்வரர் சொல்றார், முஃப்தி அவர்களே, உங்களுக்கு தெரியும் சவுதியுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் நான், நீங்க ஏதாவது ஒரு சதக்காவை சொல்லுங்க, என்ற முழு சொத்தையும் நான் செலவழிக்க தயார் என்ற மகனுடைய கபருடைய ஈடேற்றத்திற்காக வேண்டி. முஃப்தி பின் பாஸ் ரஹிமஹுமுல்லா சொல்கிறார்கள், சவுதியுடைய ஹம்பலி மத்ஹபுடைய ஃபத்வாவின் பிரகாரம் உங்களுடைய மகனுடைய ஜனாசாவை முஸ்லிம்களுடைய மையவாடியில் கூட அடக்கம் செய்ய முடியாது, இது தொழுகை இல்லாதவன், எனவே இதை எங்கேயாவது கொண்டு போய் வீசுங்கள் என்றார்கள். அல்லாஹு அக்பர். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அவசரமாக சொல்லிக்கொண்டு செல்கிறேன். எனவே அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய முதலாவது பண்பு ஐந்து நேர தொழுகையை வாழ்க்கையில் மிஸ் பண்ண மாட்டார்கள். அல்லாஹ் நம் அனைவருக்கும் அந்த பக்குவத்தை நசீபாக்குவானாக. ரெண்டாவது என்ன தெரியுமா? ரெண்டாவது அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய ரெண்டாவது பண்பு மனிதர்களுடன் நல்ல முறையில் நடப்பார்கள். அன்பானவர்களே, மனிதர்களுடைய நல்ல முறையில் நடப்பார்கள். சிலர் நினைக்கலாம், நான் தஹஜ்ஜத்துக்கு மேல தஹஜ்ஜத் தொழுகிறேன், உம்ராவுக்கு மேல உம்ரா, ஹஜ்ஜுக்கு மேல ஹஜ்ஜு செய்கிறேன், இவ்வளோ பெரிய தான தர்மங்கள் எல்லாம் செய்கிறேன். அன்பானவர்களே, மனிதர்களோடு ஒழுங்கான முறையில் நடக்கவில்லை என்றால் அவர் சுவர்க்கவாதியா என்பதற்கு சந்தேகம். நபியுடைய சஹாபி அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு சக்கராத்திலே இருக்கிறார்கள். சக்கராத்தில் அவர்களுடைய முகம் மினுங்கிக் கொண்டிருக்குது, மின்னிக் கொண்டிருக்குது. வரக்கூடியவர்கள் எல்லாம் கேட்கிறார்கள், அபூ துஜானா, சக்கராத்தில் உங்களோட முகம் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பிரகாசமாக இருக்குது, நீங்க வாழ்க்கையில என்ன அமல் செஞ்சீங்க அபூ துஜானா, சொல்லுங்களேன். அன்பானவர்களே, அபூ துஜானா ரலியல்லாஹு அன்ஹு இப்படி சொல்லல, நான் நபியுடைய சஹாபி அதனால தான் எனக்கு இந்த பாக்கியம் எல்லாம் என்று சொல்லல. சொன்னார்கள் ரெண்டே ரெண்டு விடயம். முதலாவது சொன்னார்கள், என் வாழ்க்கையில என் நாவால யார பத்தியும் புறம் பேசுறதில்ல, யாருடைய பலாயம் பேசுறதில்ல, என் நாவால யார பத்தியும் பேசுறதில்ல. ரெண்டாவது சொன்னார்கள், என்ன கல்புல யார பத்திய கெட்ட எண்ணமும் இல்லை, எல்லாரையும் பத்தி நலவுதான் நான் நினைக்கிறேன் சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த ரெண்டையும் தான் நான் ஆதரவிக்கிறேன் என்ற சக்கராத் இவ்வளோ அழகாக இருக்கிறது என்று சொன்னார்கள். அல்லாஹு அக்பர். அன்பானவர்களே, நானும் நீங்களும் உறுதியெடுப்போம், அடுத்தவனுடைய பலாய பேசுறது எவ்வளோ பெரிய பாவம் என்று எத்தனை மிம்பர் மேடைகளை கேட்டிருப்போம், எத்தனை பயான்ல கேட்டிருப்போம். நாங்க வாழ்க்கையில மாற்றத்தை கொண்டு வரல என்றா மிகப்பெரிய நஷ்டம். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் சொல்கிறார்கள், எப்போது அடுத்தவனுடைய குறைய பேசுறது ஹராம் என்று நான் விளங்கினேனோ அதற்கு பின்னால என் வாழ்க்கையில ரெண்டாவது ஆளை பத்தி பேசின வரலாறே இல்லை. அல்லாஹு அக்பர். அன்பானவர்களே, பேணுதலான வாழ்க்கையை கொண்டு வருவோம்.
அல்லாஹ் குர்ஆன்ல ரெண்டு சூறாக்கள் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான், அவர்களுக்கு நரகமே நரகம் என்று. ரெண்டு சூறாக்கள் அல்லாஹ் ஆரம்பிக்கிறான், அவர்களுக்கு நரகமே நரகம் என்று. அந்த ரெண்டு சூறாக்களும் எதை பற்றி தெரியுமா பேசுது? மனிதர்களோட நடக்கிற முறையை பற்றி. அல்லாஹ் முதலாவது ஒரு சூறாவிலே சொல்லுகிறான், வயலுல்லில் முத்தஃபிஃபீன். அல்லாஹ் சொல்றான், அளவை நிறுவையில் மனிதர்களுக்கு மோசடி செஞ்சு ஏமாத்தி சம்பாதிக்கிறவர்களுக்கு அது நரகமே நரகம்தான். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அன்பானவர்களே, மனிதர்களோட கண்ணியமாக ஏமாத்தி சம்பாதிப்பது நரகத்துக்குள்ள வழி என்று குர்ஆன் சொல்கிறது. ரெண்டாவது சூரா அல்லாஹ் சொல்லுகிறான், வயலுல்லி குல்லி ஹுமஸதில் லுமஸா. அல்லாஹ் சொல்றான், அடுத்தவனுடைய குறைய தேடி தேடி துருவி துருவி ஆராய்கிறார்களே, ஆ வாட்ஸ்அப்ல மெசேஜ்ல, ஃபேஸ்புக்ல, அதே போல வாயால சொல்லி சொல்லி திரிகிறார்களே, இவர்களுக்கும் வயல் என்ற நரகம் தான் என்று குர்ஆன் சொல்கிறது. அல்லாஹ் நம் அனைவரையும் பாதுகாப்பானாக. அன்பார்ந்த சகோதரிகளே, என்ன சொல்லிக் கொண்டு வருகிறேன் என்றால், இரண்டாவது அடையாளம் தான் மனிதர்களோட நல்ல முறையில நடக்கிறது, அவர்களை மதிக்கிறது, மன்னிக்கிறது. அன்பானவர்களே, மன்னிக்கக்கூடிய பண்பை எடுத்துக்கொள்வோம், மனிதர்களை மன்னிப்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில உயர்ந்த முன்மாதிரி, லகத் கான லகும் ஃபீ ரசூலில்லாஹி உஸ்வத்துன் ஹஸனா. அல்லாஹ்வுடைய தூதரிடத்தில் உங்களுக்கு அழகான முன்மாதிரி. அன்பானவர்களே, அபூ ஜஹலுடைய மகன் இக்ரிமா நபி அவர்களிடத்தில் வருகிறார்கள் மக்காவுடைய வெற்றியின் பொழுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நான் பதினேழு யுத்தங்களில் உங்களுடைய தலையை வெட்ட வேண்டும் என்று வந்தவன் தான் நான், யா ரசூலல்லாஹ், என்னையும் மன்னிப்பீங்களா? அன்பானவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், இக்ரிமா, நீங்க இஸ்லாத்துக்குள்ள வந்தா உங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான், அதுக்கு பின்னால் உங்களைய மன்னிக்கிறது கஷ்டமா? அன்பானவர்களே, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற ஷஹாதத்துடைய கலிமாவை இக்ரிமா மொழிகிறார். நபி அவர்கள் கட்டி அணைத்துக் கொள்கிறார்கள். இக்ரிமாவுடைய கண்களாலும் கண்ணீர் கொட்டுகிறது, நபி அவர்களுடைய கண்களாலையும் கண்ணீர் கொட்டுகிறது. யாரை மன்னித்தார்கள்? பதினேழு யுத்தங்களில் நபி அவர்களுடைய தலையை வெட்ட வேண்டும் என்று வந்த இக்ரிமாவை மன்னித்தார்கள் என்றால், எனக்கு அப்படி சொன்னாரே, எனக்கு இப்படி சொன்னாரே, அவங்க எங்களுக்கு மன்னிக்கலவா? அன்பானவர்களே, இந்த பண்பு எங்களுக்கு கொண்டு வர முடியாதா? அந்த நபியுடைய மன்னிப்பை மட்டும் பார்த்து பல்லாயிரக்கணக்கான காஃபிர்கள் இஸ்லாத்துக்குள்ளே நுழைகிறார்கள். அல்லாஹு அக்பர். எனவே அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய இரண்டாவது பண்பே மனிதர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். அந்த பண்பையும் அல்லாஹ் நசீபாக்குவானாக. மூன்றாவதும் இறுதியானதும் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்கள் இருபத்தி நாலு மணித்தியாலமும் மறுமையுடைய வாழ்க்கையை பற்றி சிந்தித்து கொண்டே இருப்பார்கள். ஏன்னா மௌத்து எப்படி வருமோ தெரியா, எனக்கு பட்டோல வலது கையில கிடைக்குமா, என்ற சக்கராத் எப்படி இருக்குமா என்ற பயம் அவர்களுடைய கல்விலே இருக்கும். அவர்களுக்கு ஒவ்வொரு வினாடியும் பயம். இன்ன ஸம்அ வல் பஸர வல் ஃபுஆத் குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நாளை மறுமையுடைய நாளையில் உங்களுடைய கண்கள் விசாரிக்கப்படும். தனிமையான அறையில இந்த போன்ல எதை நீங்க பார்த்தீங்க, ஒரு உலகத்துக்கும் மறைக்கலாம். ஊர்ல நல்ல மனிதர். அன்பானவர்களே, என்ற அல்லாஹுக்கு தெரியும், என்ற வெளிநாட்டுடைய வாழ்க்கை அல்லாஹுக்கு தெரியும். நான் ஊருக்குள் இல்லை வெளியூர்ல எப்படி நடந்து கொண்டேன் என்பது என்ற அல்லாஹுக்கு தெரியும். அன்பானவர்களே, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், எங்கட சிசிடி கேமரா எப்படி தெரியுமா? அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னா குன்னா நஸ்தன்சிஹு மா குன்தும் தஅமலூன். அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய முழு வாழ்க்கையையும் நாங்க ரெக்கார்ட் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். உலகத்துல யாருடைய கண்ணையும் பொட்டையாக்கலாம், யாருக்கும் ஜில்மால் போடலாம். அல்லாஹ் சொல்லுகிறான் குர்ஆன்ல வார்த்தை நசுஹ் என்ற வார்த்தை. இது எப்படிப்பட்ட வார்த்தை என்றா அன்பானவர்களே, முழு உலகத்தினுடைய டெக்னாலஜிக்கு இது ரெக்கார்டிங் டெக்னாலஜி, அவை அனைத்தும் அல்லாஹ் பாவித்திருக்கக்கூடிய நசுஹ் என்ற வார்த்தைக்கு கீழால தான் இருக்கிறது. அல்லாஹ் சொல்றான், அவ்வளவு பவரான ரெக்கார்டிங் கேமரால உங்களோட முழு வாழ்க்கையையும் நாங்கள் ரெக்கார்ட் பண்ணி கொண்டுதான் இருக்கிறோம். மறுமையுடைய நாளையில எல்லாம் போட்டு காட்டப்படும். எனவே அன்பானவர்களே, அப்படிப்பட்ட நாள் இருக்குது. என்ற தனிமை, நான் செஞ்ச பாவங்கள் எல்லாம் அல்லாஹ் விசாரிக்கக்கூடிய நேரம். அன்பானவர்களே, அல்லாஹுடைய நீதிமன்றத்தில் எங்கட ஃபைல தூக்கி போட யாரும் இருக்க மாட்டார்கள். வலதாலையும் இடதாலையும் மலக்குமார்களுடைய மிகப்பெரிய பட்டாளம். அல்லாஹ் என்னையும் உங்களையும் பாதுகாப்பானாக. அன்பானவர்களே, மறுமையில வெற்றி பெறுவோம். அல்லாஹ் சொல்லுகிறான், உலகத்தில் நல்ல வாழ்க்கையை வாழ்ந்தார்கள், அவர்களுக்கு மறுமை எப்படி தெரியுமா? இன்னலே முத்தகீன மஃபாஸா ஹதாயிக வஅனாபா வகவாஇப அத்ராபா வகஅஸா திஹாகா லா யஸ்மஊன ஃபீஹா லக்வன் வலா கிذாபா உலகத்தில் அல்லாஹ்வை பயந்தார்கள், தனிமையில பயந்தார்கள், வியாபாரத்தில் பயந்தார்கள், குடும்ப வாழ்க்கையில் பயந்தார்கள். இந்த நல்லோர்களுக்கு உயர்ந்த சுவர்க்கம் என்று அல்லாஹ் சொல்லிக்கொண்டே போகிறான். அல்லாஹ் எங்களுக்கும் இந்த பாக்கியத்தை நசீபாக்கணும். அன்பானவர்களே, மறுமையை டார்கெட் பண்ணினார்கள் அருமை சஹாபாக்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு முப்பத்தி ஒன்னாவது வயதுல இஸ்லாத்துக்குள்ள வருகிறார்கள். முப்பத்தி ஏழுல மௌத்தாகிறார்கள். இஸ்லாத்துல வாழ்ந்தது ஆறே ஆறு ஆண்டுகள், ஆறு வருஷம் தான் உலகத்தில இஸ்லாத்தோட வாழ்ந்தார்கள். இவருடைய மௌத்துக்காக எழுபதினாயிரம் மலக்குமார்கள் பூமிக்கு இறங்குகிறார்கள். சொல்கிறார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அந்த ஒவ்வொரு மலக்கும் எப்படி தெரியுமா? லம் யஹ்பிது கபல தாலிக், இதற்கு முன்னால் இந்த பூமிக்கே இறங்காதவர்கள். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு மௌத்தாகிறார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து சொல்லுகிறார்கள், யா ரசூலல்லாஹ், உங்களுடைய ஒரு தோழர் மரணிக்கிறார், அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்குகிறது. சஅத் இப்னு முஆதுடைய ஜனாசாவுக்காக அல்லாஹ்வுடைய அர்ஷ் நடுங்கிறது யா ரசூலல்லாஹ். அன்பானவர்களே, இவ்வளோ பாக்கியம் எல்லாம் மறுமையை டார்கெட் பண்ணி உலகத்தில் வாழ்ந்தார்கள். எனவே ஹுதுபாவுடைய சுருக்கம், அல்லாஹுடைய நெருக்கத்தை அடைந்தவர்களுடைய முதலாவது பண்பு ஐந்து நேர தொழுகையை வாழ்க்கையில் மிஸ் பண்ண மாட்டார்கள். இரண்டாவது, மனிதர்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்வார்கள். மூன்றாவதும் இறுதியானதுமானது, அவர்கள் மறுமையை டார்கெட் பண்ணி மறுமையுடைய சிந்தனையுடன் வாழ்வார்கள். எனவே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் இந்த பண்புகளை தந்தருள்வானாக.